ஒற்ற குடையா கொள்கையா எது வேண்டுமெனில் கொள்கையை விற்று பிழைக்க வேறு நபர் பாருங்கோ.
D-Stock நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக திருப்பூரிலிருந்து நவீன மனிதர்களின் அமைப்பினுடைய தலைவர் திரு பாரதி சுப்ராயன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், திருப்பூரினுடைய நிலைமை அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அமெரிக்க அதிபர் திரு ட்ரம்ப் அவர்கள் ஒரு வரி விதிப்பை வந்து உண்டு பண்ணியிருக்கிறாரு. இந்தியாவிலிருந்து எந்த பொருளை வந்து அமெரிக்காவில் இறக்குமதி பண்ணாலும் அதற்கு 50% வரி அப்படிங்கிற அந்த டாரிஃப் கொண்டு வந்ததற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய எல்லாருக்குமே இருக்கிறது. அதுல ரொம்ப குறிப்பிட்டு சொல்ல போனா திருப்பூருக்கு அதுல ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு கிட்டத்தட்ட 40,000 கோடிக்கு மேல திருப்பூர் வந்து ஏற்றுமதி செய்கிறது. அதுல கிட்டத்தட்ட ஒரு 35-40% அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யுது. இதனால் ஒரு பெரிய பாதிப்பு பின்னலாடை தொழிலுக்கு ஏற்படுகிற ஒரு சூழல் வந்து இப்போ ஏற்பட்டிருக்கிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து பாதிப்பு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கணும். முதல்ல ட்ரம்ப் போட்டது, அதுக்கப்புறம் பாதிப்பு, அதுக்கப்புறம் நம்ம என்ன நடவடிக்கை எடுக்கிறோம், இது மூணு பகுதியை பார்க்கணும். முதல்ல ட்ரம்ப் வந்து இந்த 50% வரி விதிப்பு போடுறாரு. 50% ஒரே அடியாக அவர் போடல. அவர் என்ன பண்றாரு, ஃபர்ஸ்ட் 25% போடுறாரு. இது வந்து டேரிஃபையும் டேக்ஸையும் நம்ம பிரிச்சு பார்க்கணும். கஸ்டம்ஸ் டியூட்டி ஃபர்ஸ்ட் அது ஏற்கனவே இருக்கு, அது 16% சம்திங் இருக்கு. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து 25% டேரிஃப்னு போடுறாரு. அது எதுக்கு போடுறாருன்னா, America want to make America great again அப்படின்ட்டு அவங்க ஒரு கேம்பெயின் வச்சிருக்காங்க, அதுக்காக போடுறேன்னு சொல்லி போடுறாரு. அதுக்கப்புறம் போட்டதுக்கப்புறம் எல்லா நாடுகளுக்குமே அந்த மாதிரி போடுறாரு. நம்மளோட அதிகமாக தான் நம்மளோட போட்டி நாடுகளுக்கு போட்டார். அப்போ ஃபர்ஸ்ட் போட்டுட்டு சில நிபந்தனைகளை விதிக்கிறார். அப்ப இந்தியா விதிச்ச நிபந்தனை என்னன்னா, ரஷ்யாவிலிருந்து நம்ம கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிபந்தனையை வைக்கிறாரு. அதுக்கு அவர் சொல்ற காரணம், அங்க போர் நடக்கிறதுக்கு ரஷ்யாவுக்கு அது உதவிகரமா இருக்கு, நீங்க நிறுத்தினாதான் போர் நிற்கும் அப்படின்னு அவர் ஒரு பாயிண்ட் சொல்றாரு. அதுக்கப்புறம் அமெரிக்காவுடைய பொருட்களை இறக்குமதி செய்யறதுக்கு நம்ம வரி விதிக்க கூடாது அப்படிங்கிற ரெண்டு நிபந்தனைகளை வைக்கிறார். இந்த ரெண்டு நிபந்தனைகள்ல அவர் ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாரு. ரெண்டாவது இதை பத்தி அதிகமா அவர் பேசல. இந்த முதல் விஷயத்தை பத்தி தான் பல தடவை அவர் நேரடியாகவே அதை சொல்லியிருக்கிறார். இது மூணாவது என்னன்னா, நம்ம என்ன நடவடிக்கை எடுக்கிறோம். சரி, அமெரிக்கா போட்டாங்க. இப்ப அமெரிக்கா டேக்ஸ் போடுறாங்கன்னா அது ஒரு அடாவடித்தனமான செயலா இருக்குது. அதாவது 50%ங்கிறத அவங்க நாட்டில் இருக்கிற நீதிமன்றமே அதை ஏத்துக்கல. இப்ப அவர் மேல்முறையீடுக்கு போக வேண்டியிருக்குது. இன்னைக்கு செய்தி அது. அப்படிப்பட்ட டேக்ஸ் அது அடாவடித்தனமானதுதான். இருந்தாலும் அதை போடுறதுக்கு அவங்க நாட்டுக்கு உரிமை உண்டு. ஏன்னா அவங்க நாட்டுக்கு வர பொருட்களுக்கு தான் போடுறாங்க அப்படிங்கிற பார்வையில தான் நம்ம பார்க்கணும். அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்றோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். இப்ப அவர் இந்த மாதிரி டேக்ஸ் மற்ற நாடுகளுக்கு போட்ட போது மற்ற நாடுகள் சில பேச்சுவார்த்தைகள் மூலமாகவும் ராஜதந்திர முயற்சிகள், ராஜாங்க முயற்சிகள் மூலமாகவும் ராஜதந்திர டெக்னிக்ஸ் மூலமாகவும் அதை ஓரளவுக்கு சால்வ் பண்ணி அவங்களுடைய டேக்ஸை குறைச்சிட்டாங்க.
இந்தியா குறைக்கல. அவர் ஒரு கால நிர்ணயம் கொடுத்துட்டு இந்த கால நிர்ணயத்துக்குள்ளார நீங்க பேச்சுவார்த்தையின் மூலமாக சுமூக தீர்வை எட்டலைன்னா பெனல்ட்டியா இன்னொரு 25% போடுவேன் அப்படின்னாரு. அவர் கொடுத்த கால நிர்ணயத்துக்குள்ளார இந்தியா பேச்சுவார்த்தையின் மூலமா சுமூக முடிவுக்கு வரல, அதனால அது 50% மாறிடுச்சு. இப்ப இந்த 50% அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது அந்த 50%ங்கிறது உலகத்திலேயே இந்தியாவுக்கு தான் அதிகம். இப்ப அமெரிக்காவுடைய போட்டி நாடு அப்படின்னு அமெரிக்கா நினைக்கிறது சீனாவை தான். அமெரிக்காவுடைய எதிரி நாடுன்னு கூட சீனாவை தான் நினைக்கிறது. ஆனா அந்த சீனாக்கே 30% தான், இந்தியாவுக்கு மட்டும் 50% அப்படின்னா அது ஏன்? இது வந்து நம்மளுடைய வெளியுறவுத்துறை ஃபெயில்யூர், வெளியுறவுத்துறையின் தோல்வியா தான் நம்ம இதை பார்க்கணும். அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு வந்து அந்த டிப்ளமேட்டிக்கா பேசக்கூடியதுலேயும் அவங்க தோத்துருக்காங்க. இது ரெண்டையும் அவங்க இம்ப்ரூவ் பண்ணாதான் இந்த தொழிலை காப்பாற்ற முடியுங்கிறத நம்மளுடைய முதல் பார்வை.
இப்ப திருப்பூர்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சனை, குறிப்பாக வந்து அமெரிக்கா இப்படி ஒரு வரி போட்டாச்சு. இப்போ இதனால இங்க பாதிக்கப்பட போறது என்னமோ திருப்பூர்ல இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்களும் அங்க வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களும் தான். இப்போ இந்தியா கூட்டணி சார்ந்தவர்கள் வந்து வருகிற செப்டம்பர் 2ஆம் தேதி திருப்பூர்ல ஒரு போராட்டம் நடத்த போறாங்க. யாரை எதிர்த்து அப்படின்னா ஒன்றிய அரசை எதிர்த்து போராட்டம் நடத்த போறாங்க. இப்போ வரியை விதிச்சது அமெரிக்கா, போராட்டம் நடத்துறது இங்க நம்ம ஒன்றிய அரசை எதிர்த்து. ஏன் வந்து நம்ம ஒன்றிய அரசை எதிர்த்து இந்த போராட்டத்தை நம்ம நடத்தணும்?
இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அந்த டேரிஃபை போடுறது அவனோட உரிமை தான். அது அடாவடியா இருந்தாலும் அது அந்த நாட்டுக்கு வர பொருட்களுக்கு தான் அவன் டேரிஃப் போடுறான், அது அவனோட உரிமை தான். அதனால அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா அதுக்கு நம்ம நாடு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நம்ம நாடு, நான் சொன்ன மாதிரி நம்ம நாடு வந்து அந்த டிப்ளமேட்டிக் டயலாக்ஸ்ல ஃபெயில்யூர் ஆயிருக்குது. அது போக மற்ற எந்த நாட்டுக்குமே வராத அளவுக்கு அதிகமான வரி வர அளவுக்கு தான் அதனோட நடவடிக்கை இருக்குதுன்னா அப்போ இது செயல்படாத தன்மையில தான் இந்த நாடு இருந்திருக்குதுன்னு அர்த்தம். இந்த நாடுன்னு நான் சொல்றது மோடி அரசு. அப்ப அந்த மோடி அரசை கண்டிச்சு தானே இவங்க ஆர்ப்பாட்டம் நடத்த முடியும். ஏன்னா மற்ற நாடு எல்லாமே இதை அவங்க ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சுமூக முடிவுக்கு வந்துட்டாங்க. இதை விட என்னன்னா இப்ப பிரேசில் இருக்கு. பிரேசில் என்ன பண்ணாங்க, இந்த டேரிஃப் அறிவிச்ச உடனேயே நான் இந்த டேரிஃப் பேச்சுவார்த்தை மூலமா நாங்க ஒரு முடிவுக்கு வருவோம், அந்த முடிவுக்கு வர வரைக்கும் உங்களுக்கு என்ன நட்டமும் ஏற்படாம நாங்க சலுகைகள் கொடுத்து உங்களை காப்பாற்றுவோம் அப்படின்னு அந்த நாட்டு ஏற்றுமதியாளருக்கு அந்த நாடு சொல்லுது. அதுபோக அந்த நாடு பேச்சுவார்த்தை நடத்தி அது சுமூகமான ஒரு முடிவு எட்டி அந்த ஏற்றுமதியாளர்களுக்கு நல்லது செஞ்சு கொடுக்குது. இதே மாதிரி சீனாலையுமே அங்க இருக்கிற ஒரு தொழிலதிபர்களோடு நாங்கள் பேசும்போது அவர் சொல்றாரு, எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, எங்க நாடு எங்களுக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டாங்க, அதனால நாங்க கண்டினியூ பண்ண போறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது எதுவுமே செய்யாம இருந்தது இந்தியா மட்டும்தான். ஒண்ணுமே செய்யல இந்தியா. அதுதான் பிரச்சனை. அதனால அவங்களை எதிர்த்து நம்ம போராட முடியும்.
சரிங்க, இப்போ என்னன்னா ஏற்கனவே பண மதிப்பிழப்பு ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த முறை இல்லாத ஜிஎஸ்டினால ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. மூணாவது கொரோனானால ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. ஏற்கனவே திருப்பூர்ல ஏகப்பட்ட ஆட்கள் இல்லாம, அந்த போதிய தன்மை இல்லாம இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் இருந்தது. இதை ஒட்டி பல்வேறு தடவை வந்து திருப்பூர்ல இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்கள் ஒன்றிய அரசு கிட்ட பல முறையீடுகளை வந்து வச்சிருந்தாங்க. ஆனா எதற்குமே அவங்க செவிசாய்க்கல. இந்த விஷயத்துக்கு மட்டும் அவங்க வந்து செவிசாய்ப்பாங்கன்னு எந்த நம்பிக்கையில நம்ம அதை நம்புறது?
சரியான கேள்விதான் இது. நானும் யோகத்துலதான் பதில் சொல்ல முடியும். எனக்கும் வந்து அந்த நம்பிக்கை வந்து இழந்துக்கிட்டு தான் இருக்கிறேன். பட் இருந்தாலும் நம்மளால முடிஞ்ச குரலை எழுப்பினால் மட்டும்தான் ஜனநாயகத்துல ஏதாவது நடக்கணும் அப்படின்ட்டு ஒண்ணு இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொன்னு என்ன, அமெரிக்கால தானாவே இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரலாம். இப்ப அங்க நீதிமன்றத்துல போய் அந்த நீதிமன்றத்துல முதல் தீர்ப்பு வந்திருக்குது, ட்ரம்ப்புக்கு இதுக்கு உரிமை இல்லை, இந்த டேரிஃப் போடுறதுக்கு ட்ரம்ப்புக்கு உரிமை இல்லைன்னு ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இதுக்கு மேல்முறையீடு போறதுக்கு அக்டோபர் 14 ஒரு டெட்லைன் வச்சிருக்காங்க. அப்ப அங்க போய் அந்த இடத்துலயும் இதை முடிவு இதே தீர்ப்பு வந்ததுன்னா அது ஒரு சாதகமான நிலை ஏற்பட்டு இது விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னு இன்னொருத்தர் கூட சொன்னாரு, அமெரிக்காவில் இருக்க மக்களுக்கு ட்ரம்ப் போட்ட இந்த டேரிஃப்னால விலையேற்றம் நடந்திருக்குது, அதனால மக்கள் கோபமா இருக்காங்க, அப்ப மக்களுடைய கோபம் ட்ரம்ப்போட மனதை மாத்தலாம் அப்படின்னு ஒரு பார்வை இருக்குது. இப்ப இந்த மாதிரி எல்லாம் நடந்துதான் நம்மளுக்கு ஒரு நல்லது பழக்கணும் அப்படின்னு இருக்கிறது ஒரு அவல நிலை தானே.
இல்ல, ட்ரம்ப்புக்கு வந்து மனமாற்றம் இதனால் ஏற்படும்ங்கிற அவசியம் இல்லை. இப்ப நமக்கு காம்படேட்டிவ் நாடுகளாக பங்களாதேஷ் இருக்கு, வியட்நாம் இருக்கு, சைனா இருக்கு, இப்படி பல நாடுகள் இருக்கு. சரி, திருப்பூர்லன்னா என்னப்பா, இதை தாண்டி வேற ஏதாவது ஒரு நாடு இருக்கு, நம்ம அங்க போய் பிசினஸ் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய நிறுவனங்கள் நினைச்சா அதனால பாதிக்கப்பட போறது என்னமோ திருப்பூரோ இல்ல இந்தியாவும் தானே.
கண்டிப்பா இந்தியாவும் திருப்பூரதை பாதிப்பு. அதனாலதான் நம்ம அச்சப்படுறோம். ஏன்னா அந்த பாதிப்புமே வந்து மிக பெரும் அளவுல இருக்கும். இவங்க நினைக்கிற மாதிரி இது சாதாரண பாதிப்பு அல்ல. இவங்க நான் ஏற்கனவே இன்னொரு இடத்துல சொன்னேன், அதாவது ஒரு தேர் வந்து ஓடிட்டு இருக்கும்போது அதை நிறுத்துறதுக்காக தேர் சக்கரத்துக்கு கீழே முட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. முட்டு கொடுத்து அதனோட ஸ்பீடை குறைச்சு குறைச்சு நிறுத்துறதுக்கு. அந்த மாதிரி இங்க தொழில் அப்படிங்கிற இந்த திருப்பூரோட தொழில், இந்த டெக்ஸ்டைல் தொழில், இந்த மாதிரியான தொழில் அப்படிங்கிறது ஓடிட்டு இருக்கிற தேரா வச்சுக்கிட்டோம்னா அது கீழே முட்டு மோடி அரசு கொடுத்துக்கிட்டே தான் இருந்தது. முதல்ல பார்த்தா டஃப் ஸ்கீம் அப்படின்னு ஒன்று எடுத்தாங்க. டஃப் ஸ்கீம்னா டெக்னாலஜி அப்கிரேடேஷன் பண்றது. அதற்கு கவர்மெண்ட் ஒரு ஃபண்டு கொடுக்கும். அந்த ஃபண்டை நிறுத்திட்டாங்க. இப்ப டெக்னாலஜி அப்கிரேடேஷன் பண்றது அதனால குறைஞ்சு போச்சு. அது ஒரு முட்டு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா டிமானிட்டைசேஷன் போட்டாங்க, GST போட்டாங்க. அதுக்கப்புறம் பங்களாதேஷ்ல இருந்து இறக்குமதி ஆகிற பொருட்களுக்கு இருந்த 12% கவுண்டர் வெயிலிங் டியூட்டியை தூக்குனாங்க. இந்த மாதிரி ஏராளமான முட்டுக்களை மோடி அரசு போட்டுக்கிட்டே தான் இருந்தது.
அது போல டிராபேக்குகளையும் குறைச்சாங்கன்னு நினைக்கிறேன்.
டிராபேக் முதல்ல முன்னாடியே குறைச்சிட்டாங்க, இது போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இந்த முட்டுகள் எல்லாத்தையும் தாண்டியும் அந்த தேர் ஆடி ஆடி கொஞ்சமாவது ஓடிட்டு இருந்தது. ஆனா இப்ப இந்த அமெரிக்கா பண்ற இந்த பிரச்சனைங்கிறது வந்து இது ஒரு சுவர் மாதிரி, இது முட்டா நம்ம பார்க்க முடியாது. இது அப்படியே விட்டோம்னா அங்க போய் முட்டி நின்னுக்கும், அதுக்கு மேல போகாது. இது அவ்வளவு பெரிய பாதிப்பு உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா இப்ப நம்ம ஒரு இடத்துல தொழில் பண்ணிட்டு இருக்கோம், அமெரிக்காவுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய நேச்சர் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் வந்து யூனிக் கிடையாது. அது ஒரு ஜென்ரல் ப்ராடக்ட்ஸ் தான். நம்ம கிட்ட மட்டும்தான் பண்ண முடியுங்கிற மாதிரியான ப்ராடக்ட் அது இல்லை, யார்கிட்ட வேணாலும் பண்ணலாம். அது போக நம்ம கிட்ட இருந்து இம்போர்ட் பண்ற அப்பேரலோட சதவிகிதம் 6% தான் அமெரிக்காவுக்கு. அப்படி இருக்கும்போது அந்த 6% நீங்க சொன்ன மாதிரி பங்களாதேஷ்லயோ ஸ்ரீலங்காலேயோ எங்கேயோ ஒரு பக்கம் கொடுத்து அவன் பண்ணிக்க முடியும். ஆனா நம்மளுக்கு தான் 27%. அமெரிக்காவுக்கு நம்ம இங்கிருந்து அனுப்புற எக்ஸ்போர்ட் வந்து 27%. அந்த 27% நம்ம வேற எந்த நாட்டுக்கிட்டையும் ஷேர் பண்ண முடியாது.
அதுக்கப்புறம் நம்ம ஒன்ஸ் ஒருத்தனை விட்டுட்டோம்னா அவன் வேற இடத்துல போய் செட்டில் ஆயிட்டான், அவன் எப்படி திருப்பி வருவான்? நம்ம எப்படி திருப்பி பிடிக்க முடியாது?
இல்ல, இதை ஒரு ஓட்டு வங்கி அரசியலா கூட பார்க்க மாட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா இந்த ஏரியால வந்து அவங்களுக்கு ஒரு ஓட்டு சதவீதம் இருக்கிறதுன்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய ஓட்டு வாங்கியிருக்கோம்னு சொல்றாங்க. இது வந்து எங்களுடைய கோட்டைன்னு சொல்றாங்க. போதாததுக்கு இப்ப அதிமுக கூட கூட்டணி வச்சிருக்காங்க. அதிமுகவும் அதே தான் சொல்லுது. ஆனா அவர்கள்லாம் இதற்காக ஒரு குரல் கொடுத்தது போல கூட நமக்கு எதுவுமே தெரியலையே. இந்த பிரச்சனை வந்து ஒரு அரசியல் ரீதியான விஷயமா கூட மாற்றுவதற்கு அவர்கள் தயாராக இல்லையாங்கிற கேள்விதான் இந்த இடத்துல வருது. ரெண்டாவது என்னங்க, திருப்பூர் இண்டஸ்ட்ரி இந்த மாதிரியான டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரினால நமக்கு என்ன ஒரு 1.1% தான் நமக்கு வந்து வரி வருமானம் வருது. இதனால நமக்கு ஒன்றும் பெரிய லாபம் இல்லை. இதுக்கு பதிலாக நம்ம வேற ஏதாவது ஒரு மாற்று சிந்தனையை வந்து ஏற்படுத்திட்டு போயிடலாமேன்னு அவங்க நினைக்கிறாங்கல்ல. இது அவங்க அப்படி நினைக்கலாம். ஆனா இது சாதாரண ஒரு குடிமக்களுடைய வாழ்க்கையில இந்த பொருளாதாரத்தை நம்பி இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்?
நீங்க 4 கேள்வி ஒன்னா கேட்டீங்க, ஒவ்வொன்றா பதில் சொல்றேன். முதல்ல பிஜேபி வந்து இது ஓட்டு வங்கி அரசியல் இருக்கே, அதுக்காகவாவது அவங்க நல்லது பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்க. பிஜேபியோடைய நேச்சர் ஆஃப் அரசியல் வந்து ஓட்டு வங்கியில், அதாவது மக்களை ப்ளீஸ் பண்ணி அவங்க அதன் மூலமா அவங்க வாக்கு சேகரிக்கிறது அவங்களோட மெத்தடு கிடையாது. மக்கள் இருக்கிற மதவெறியை தூண்டி விட்டு அதன் மூலமா ஓட்டு அறுவடை பண்றது அவங்களுடைய மாடல், அது அவங்களோட அரசியல் மாடல். அதனால வந்து இதை பத்தி அவங்க எனக்கு தெரிஞ்சு கவலைப்படுவாங்க. ஏன்னா அவங்க as long as இப்ப கூட ஒண்ணும் இல்லை, இப்போ பனியன் தொழிலதிபர்கள் ஏராளமான பாதிப்புகளை சந்திச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழல்லையுமே அந்த மதவெறி ஏற்றப்பட்ட அவங்களோட எண்ணத்துல இன்னும் மாற்றம் வரல. அவங்க ஓப்பனாவே இன்னைக்கும் மத்திய அரசை பத்தி பேசுறது தயங்குறாங்க. இதுக்கு காரணம் உள்ளுக்குள்ள இருக்க அந்த மதவெறியும் சாதி வெறியும் அவங்க ஏத்தி வச்சிருக்காங்க. அதனால பிஜேபி பொறுத்த வரைக்கும் அதை நம்ம ஏத்த வரைக்கும் போதும், மற்ற விஷயமெல்லாம் பண்ண வேண்டியது இல்லைங்கிற நிலைப்பாட்டுல தான் இருக்காங்க. அதனாலதான் அவங்க விவசாயிகள் போராட்டம் உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு நடந்தது. அப்ப கூட பெருசா காது கொடுக்காம தான் இருந்தாங்க. கடைசி கட்டத்துலதான் கொஞ்சோண்டு அவங்க ஏதோ பண்றதுக்கு போனாங்க. ஸோ இதுதான் பிஜேபியுடைய நிலைப்பாடு. இப்ப அதிமுக இந்த மாதிரியான கூட்டணி கட்சிகள் ஏன் சொல்ல மாட்டேங்குது அப்படின்னா, அதிமுக வந்து கிட்டத்தட்ட அவங்க அடிமை மாதிரியே ஆயிட்டாங்க. ஏன்னா அவங்கள கட்டுக்குள்ளார வச்சிருக்கிறத, அவங்க மிரட்டி கட்டுக்குள்ளார வச்சிருக்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. அதனால அவங்க குரல் கொடுப்பாங்க நம்ம எதிர்பார்க்கறது அவ்வளோ சரியான பாயிண்ட் இல்லை. மூணாவது வந்து நீங்க சொன்னது 1.1% நல்லா அப்படி சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம இதை ஸ்டாட்டிஸ்டிக்கலா பார்க்கக்கூடாது. ஸ்டாட்டிஸ்டிக்கலா அதாவது இப்போ 140 கோடி மக்கள் இருக்காங்க. இப்ப அதுல ஒரே ஒரு மனிதன் அப்படிங்கிறது அந்த பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தோம்னா மிக குறைவு தான். அந்த ஒரு மனிதன் நம்ம கண்ணு முன்னாடி இறந்துட்டு இருந்தான்னா அவன் வந்து 0.001% தானே அப்படின்ட்டு அவனை இறக்கிற கூட முடியுமா நம்மளால?
முடியாதுங்க.
நம்ம வந்து மனிதத்தன்மையோட அணுக வேண்டியிருக்குது. இப்ப இங்க லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இழப்பை சந்திக்க வேண்டியிருக்குது, பொருளாதாரமே பின்னடைய சூழல் இருக்கு. இந்த இடத்துல வந்து நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பேசக்கூடாது. அந்த இடத்துல மனிதத்தன்மையோட ஒரு தாயுள்ளத்தோட அந்த இடத்த நம்ம அணுகிறது தான் ஒரு அரசு கலை. அதனால இந்த மாதிரி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பேசுறதே வந்து மனிதத்தன்மையற்ற செயலாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு அந்த இடத்துல. ஆமா, அதாவது இப்ப 35% to 40% அமெரிக்காவுக்கு அனுப்புறாங்க.
அதாவது
இப்போ எக்ஸ்போர்ட் மட்டுமே பண்றது கிட்டத்தட்ட 2500 நிறுவனங்கள் இருக்கு. அதுபோக துணை நிறுவனங்கள் 10,000ல இருந்து 20,000 வரைக்கும் இருக்குது. இப்ப 35% பிசினஸ் அப்படியே பிளாக் ஆகுது. குறையவில்லை, இல்லை, அப்படியே பிளாக் ஆகும். அப்படியே பிளாக் ஆச்சுன்னா அந்த 35% அப்படியே அங்க ரிஃப்ளெக்ட், அத்தனை நிறுவனங்கள் க்ளோஸ் ஆகும், அத்தனை தொழிலாளர்கள் வேலை இழப்பாங்க. இதெல்லாமே எங்க போய், ஏற்கனவே இந்தியாவில வந்து வேலை இழப்பு அதிகமா இருக்குது. அப்படி இருக்கும்போது இதுவும் சேர்ந்து வரும்போது அந்த தொழிலாளர்கள் மிக அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. அவங்களுக்கு மாற்று வேலை கிடைக்கிறதே சிரமத்துக்குள்ளாகும், வறுமை அதிகரிக்கும். இந்த மாதிரியான பெரும் பிரச்சனைகள் அந்த நாடு சந்திக்க நேரிடும். ஆனா இது எல்லாத்தையுமே கண்டுக்காம ரொம்ப மௌனமா உட்கார்ந்து இருக்காங்களே, எந்த நடவடிக்கையும் எடுக்காம இருக்காங்களேங்கிறத நம்மளுக்கு வந்து அச்சத்தை ஏற்படுத்துது.
ஆனா ஒரு சில பாஜக காரங்க என்ன சொல்றாங்கன்னா, இது தமிழ்நாடு அரசு முன்னிட்டு தலையிட்டு வந்து இதுல தீர்க்க வேண்டிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசுறாங்களே, இதுல தமிழ்நாடு அரசுக்கு என்ன பங்கு இருக்கு? ஏன்னா ஏற்றுமதியாளர்கள் அந்த சங்கத்தை சேர்ந்தவங்க கடந்த 16ஆம் தேதி முதலமைச்சரை சந்திச்சிருந்தாங்க. முதலமைச்சரும் பிரதமருக்கு இது சம்பந்தமா கோரிக்கை வச்சிருந்தாங்க. இதுல தமிழ்நாடு அரசு தலையிட்டு தீர்க்க வேண்டிய சிக்கல் என்ன?
வெளியுறவுத்துறை அமைச்சரை தமிழ்நாடு நிர்ணயிக்குது, தமிழ்நாடு நியமிக்குது.
இல்லைங்க.
இந்தியா தான், இந்தியாவோட இந்திய ஒன்றியத்துடைய பொறுப்பு தான் வெளியுறவுத்துறை. அப்ப அவங்க தானே அமெரிக்காவோட பேச முடியும். இப்ப தமிழ்நாடு எப்படி ஒரு ரெப்ரசன்டேஷனா போய் அமெரிக்காவோட பேச முடியும்? அதை எப்படி தமிழ்நாடு சால்வ் பண்ண முடியும்? தமிழ்நாட்டுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லையே.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி தோழர், இப்போ ஒன்றிய அரசு என்ன இதற்காக ஒரு நடவடிக்கைகளை எடுத்தால் இந்த மக்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் இல்லாம இருக்கும், என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கலாம்?
முதல்ல ஒன்றிய அரசு வந்து இங்க இருக்கிற பாதிப்புகளை நேர்மையா புரிஞ்சுக்கணும். அது நேர்மையை அது வரைக்கும் அவங்க புரிஞ்சுக்கல. அவங்களோட அமைச்சர்கள் பேசுறதெல்லாம் பார்த்து நீங்க ஆப்பிரிக்காவுக்கு போங்க, வேற நாட்டுக்கு போங்க, உள்நாட்டுல உற்பத்தி பண்ணுங்க இப்படிங்கிறத பேசுறதெல்லாம் ரொம்ப பொறுப்பற்றத்தனமா இருக்கு. அதை முதல்ல நிறுத்தணும். நிறுத்திட்டு இங்க இருக்கிற பாதிப்புகளின் தீவிரத்தை என்னங்கிறத முதல்ல அவங்க புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, மற்ற நாடுகள் பிரேசில் மாதிரியான நாடுகள் பண்ற மாதிரி இங்க இருக்கிற பாதிப்புகளுக்கு அவங்க நிவாரணம் கொடுக்கணும். எவ்வளவு பாதிப்பு ஏற்படுதோ நாங்க பேச்சுவார்த்தையின் மூலமா தீர்வு காணும் வரை அந்த நிவாரணத்தை நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம். பேச்சுவார்த்தை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு தீர்வு எட்டுனதுக்கு அப்புறமும் கூட பாதிப்புகள் வந்தா அதுக்கு நாங்க பொறுப்பு அப்படிங்கிற உறுதியை இந்த ஒன்றிய அரசு கொடுத்தா தான் நம்ம அடுத்த இடத்துக்கு போக முடியும். அப்பதான் இந்த தொழில் வந்து நீடிக்கும். இல்லைன்னா இந்த தொழில் காப்பாற்ற முடியாது.
நன்றி தோழர், இவ்வளவு நேரம் பொறுமையாக உங்களுடைய நேரத்தை எங்களுக்கு தந்து பல்வேறு விடயங்களுக்கு பதிலளித்தமைக்காக
நன்றி.